கடைக்கண் பார்வை. மெல்லிடையாள் பைந்தமிழால் சொல்லவொண்ணா ஆசைகளை மதிமுகத்தாள் தேக மேகத்திலே பதித்து வைத்தாள். மெல்லிடையாள் பைந்தமிழால் சொல்லவொண்ணா ஆசைகளை மதிமுகத்தாள் தேக மேகத்தில் பதித்து வைத்தாள். அன்னம் ஒத்த மனத்தினால் அவதியுற்றாள் பொய்யுரைத்து, அன்னம் ஒத்த மனத்தினால் அவதியுற்றாள் பொய்யுரைத்து, அந்தி வந்தால் இதழ் விரியும் அல்லி மாந்தர் கடைக்கண் பார்வையிலே அத்தனையும் சொல்லிவிட்டாள் செந்தாமரை நிறத்தினால். அந்தி வந்தால் இதழ் விரியும் அல்லி மாந்தர் கடைக்கண் பார்வையிலே அத்தனையும் சொல்லிவிட்டாள் செந்தாமரை நிறத்தினால். துள்ளி வரும் மானினத்தால் அசைந்தாடி நிலை மறந்தாள். பள்ளி கொள்ளும் நேரத்திலும் விழி திறந்து கனவு கண்டாள். துள்ளி வரும் மானினத்தால் அசைந்தாடி நிலை மறந்தாள். பள்ளி கொள்ளும் நேரத்திலும் விழி திறந்து கனவு கண்டாள். குறுநகையை இதழியலால் குறைவின்றி எழுதி வைத்தாள். வருங்கால கனவுகளை வண்ணம் தீட்டி மகிழ்ந்திருந்தாள். குறுநகையால் இதழியலால் குறைவின்றி எழுதி வைத்தாள். வருங்கால கனவுகளை வண்ணம் தீட்டி மகிழ்ந்திருந்தாள். பொங்கி வரும் இன்பத்தினை அகத்திணையில் ஆக்கி வைத்தாள்.